நான் என் பொண்ணுக்கு இனிமேல் நான் வந்து சாப்பாடு, பேனா, இதெல்லாம் நோட்டு, புக்கு இதெல்லாம் சரியாகிற மாதிரி இனிமேல் கத்தி இருக்கா அப்படின்ற மாதிரி காட்டுறான்.
இல்ல, அது அந்த ஃபர்ஸ்ட் நம்ம கத்தி விஷயம் சொன்னீங்கல்ல, பொதுவா என்னன்னா ஒரு சமூகத்துல இன்னை வரைக்குமே நமக்கு வந்து என்னன்னா, இப்போ பாண்டிச்சேரியில ஒரு பொண்ணு, ஒரு குழந்தை ஒண்ணு பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு இறந்து போனாங்க.
ஆமா. ம்.
இப்படி சமூகத்துல தொடர்ந்து பார்க்கும்போது இந்த பள்ளி பிள்ளைகள்ல இந்த மாதிரியான பாலியல் வன்முறைகள் நிறைய நடந்துட்டு இருக்கு.
ம்.
மக்கள் மத்தியில அது பெரிய கொந்தளிப்பாகவும் இருக்கு. சரி, அப்படி இருக்கும்போது நீ ஒரு நான் பேட் டச்சு குட் டச்சு அப்படிலாம் கூட சில பேர் எஜுகேட் பண்றாங்க. அது எல்லாம் ஒரு பக்கம்னாலும் சமூகத்துல இப்படி ஒண்ணு நடக்குது அப்படிங்கும்போது உடனடியா ஒரு பெண் வந்து என்ன செய்யணும், ஒரு பள்ளி மாணவிக்கு இப்படி ஒரு நடக்குதுன்னா என்ன செய்யணும், ஒரு உடனே சட்டப்படி என்ன பண்ணணுமோ அந்த மாதிரியான வழிகாட்டல்களை கொடுக்கணும். சட்டத்தை எப்படி எதிர்கொள்ளணும், அதை எப்படி சட்ட போராட்டம் பண்ணணும், காவல்துறை இந்த இடத்துல என்ன மாதிரி பண்ணணும், சட்ட நடவடிக்கை எடுக்கணும், இதை தான் சொல்லணும்.